நம்ம சாலமோன் ஆஹ், கவிதை நிறைய சொல்லியிருக்கிறாரு. உன்னத பாட்டுகளை பார்க்கும்போது ஆண்டவர் அழகா வர்ணிச்சிருப்பார். அது போல ஆஹ், வர்ணிக்க வரப்போறாங்க நம்ம மத்தியில் இருக்கிற Stephen brother, sister Lali Tabitha sister.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென். எந்தெந்த வகையில நம்ம கர்த்தரை உயர்த்த முடியுமோ அந்தந்த வகையில நம்ம உயர்த்தலாம். இப்பொழுது எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது கவிதை வடியில ஆண்டவரை உயர்த்துகிறது. ஸோ அதை கொண்டு நாங்கள் ஆண்டவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்த போகிறோம். இதனுடைய தலைப்பு என்னன்னா புறக்கணிப்பு. என்னது? புறக்கணிப்பு. இன்றைய தினத்தில் அதை குறித்து நம்ம உரையாடல் மாதிரி நம்ம பார்க்க போகிறோம். கிறிஸ்துவத்தை புறக்கணித்தார்கள், இயேசுவையும் புறக்கணித்தார்கள்.
ஆமாம், அதற்கு காரணங்களும் இருக்கிறதே.
கிறிஸ்துவத்தையும் இயேசுவையும் புறக்கணிக்க நீங்கள் கூறும் காரணங்கள்: இயேசு ஆங்கிலேய கடவுள், கிறிஸ்துவம் வெளிநாட்டு மதம்.
ஆம், சரிதான். இது வெளிநாட்டு மதம் தானே, எங்கள் தாய் மதம் இல்லையே.
சரிதான், இயேசு வெளிநாட்டவர் தான், ஆனால் ஆங்கிலேயர் இல்லை. எபிரேயன், கனடா, அமெரிக்கா போன்ற அறிவிற் சிறந்த ஆங்கிலேயர்கள் கூட ஆங்கிலேயனை ஏற்றுக்கொண்டார்களே.
ஆனாலும் இயேசு இஸ்ரவேலில் தானே பிறந்தார், இந்தியாவில் இல்லையே. அவர் வெளிநாட்டு தெய்வம் தானே.
சரிதான், இயேசு இந்தியாவில் பிறக்கவில்லைதான், ஆனால் அதற்கு ஒரு காரணம் உண்டு. ஆனாலும் இந்தியாவை நேசித்ததனால்தான் தோமா என்ற சீடனை அனுப்பி அன்பை காட்டினார்.
எதையாவது சொல்லி மூளை செலவு செய்வது தானே கிறிஸ்தவர்கள் வேலை. அதை சரியாய் செய்கிறீர்கள்.
வெளிநாட்டு காலநிலைக்கேற்ப வடிவமைக்கப்பட்ட கோட் ஷூட்டை சம்பந்தமே இல்லாத வெப்ப நாடான இந்தியாவில் அணியவில்லையா?
ஆமா.
குளிரானால் ஏற்படும் வெடிப்பை மறக்க வெளிநாட்டவர்களால் பூசப்படும் உதட்டு சாயத்தை காரணமே இல்லாமல் அழகு என்ற பெயரில் இந்தியர்களாகிய நீங்கள் பூசிக்கொள்ளவில்லையா?
ம்.
உடல் சூட்டை பாதுகாக்க அயல் நாட்டவர் அணியும் ஷூவை ஏனென்றே தெரியாமல் கால் வெந்து போனாலும் பரவாயில்லை என்று இந்திய வெப்பநிலையில் அணிந்து கொள்ளவில்லையா?
மதத்தையும் மற்றவைகளையும் ஒப்பிடுவது அநியாயம் அல்லவா?
இப்படி காரணமே இல்லாமல் அனைத்து அயல்நாட்டு வஸ்துக்களையும் மறுப்பு தெரிவிக்காமல் பயன்படுத்தும் நீங்கள் ஆண்டவரை மட்டும் அயல் நாட்டவர், அயல் மொழியர் என்று அகற்றி வைப்பது அநியாயம் இல்லையா?
இயேசுவை நான் புறக்கணிக்காதிருக்க, அவரை நான் நம்புவதற்கு அவர் என்னதான் செய்து விட்டார்?
இயேசு சொன்ன பஞ்சம் வந்து விட்டது. இயேசு சொன்ன கொள்ளநோய் கொரோனா வடிவில் நம்மை கதி கலங்க செய்தது. இயேசு சொன்ன யுத்தம் ரஷ்யா, உக்ரைன், இஸ்ரவேல், பாலஸ்தீனா போன்ற வடிவில் துவங்கிவிட்டது. இன்னும் எத்தனை காரணங்கள் வேண்டும் இயேசுதான் மெய்யான தெய்வம் என்று நிரூபிக்க?
என்னதான் இருந்தாலும் அவர் அயல் நாட்டு தெய்வம் தானே, இந்தியர் கிடையாதே.
உங்கள் பிரச்சனை என்ன? அவர் அயல் நாட்டு கடவுள் என்பது தானே. நீங்கள் மீண்டும் மீண்டும் கேட்பதால் நீங்கள் அறிய வேண்டும் என்று ஒரு உண்மையை சொல்லுகிறேன். இயேசு வாழ்ந்த இஸ்ரவேலில் அவர் சிலுவையில் அறையப்பட்ட கொல்கொதாவில் இயேசுவின் சிலுவையை புதைக்க தோண்டப்பட்ட குழிதான் உலகிலேயே மைய பகுதியாம்.
இது மெய்தானா? நம்ப முடியாத ஆச்சரியமான உண்மையை கூறியுள்ளீர்கள்.
இயேசு அனைவருக்கும் பொதுவான ரட்சிப்பளிக்க விரும்பியதால் அந்த நாட்டை தேர்வு செய்தார். ஒருவேளை இந்தியாவில் பிறந்து இந்தியாவில் மரித்திருந்தால் ரட்சிப்பு அனைவருக்குமானதாக இருந்திருக்காதே.
கட்டாயமாக இயேசு இந்தியாவில் பிறக்காதிருந்தது நல்லது என்று தோன்றுகிறது.
இனியாவது புரிந்து கொள்ளுங்கள்.
இப்படி புரியும்படி சொல்லியிருந்தா என்றோ புரிஞ்சிருக்கும்.
இயேசுவை புறக்கணிக்காதீர்கள்.
இன்றே ஏற்றுக்கொள்கிறேன்.
ஆமென். இன்றைய எல்லாரும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுவோம். ஏன்னா இயேசு கிறிஸ்துவானவர் உலகத்திற்கும் நம் எல்லாருக்கும் பொதுவாக வந்தவர். அதனால அவர் அந்நிய தெய்வம், வெளிநாட்டு கடவுள்லாம் கிடையாது. அவர் உலகத்திற்கு தெய்வமா வந்திருக்கிறவர். அவர் தான் உண்மையான தெய்வம். ஆமென்.
ஹல்லேலூயா. மிகவும் அருமையாக இருந்தது அவருடைய உரைநடைகள். இன்னைக்கு நம்ம மன நம்ம சுற்றுப்புற பகுதிகளிலே ஏன் கிறிஸ்தவருக்குள்ளே நிறைய டவுட்ஸ் எல்லாம் இருந்திருக்கும். அது போல இன்னைக்கு அநேக காரியங்களை அவங்க வந்து நமக்கு தெளிவுபடுத்தி காமிச்சாங்க. மிகவும் அருமையாக உரையாற்றிய ஸ்டீஃபன் பிரதருக்கும் லாலிஸ்டுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாரும் சேர்ந்து கரங்களை தட்டி அவர்களை உற்சாகப்படுத்தலாம். இன்னும் அநேக கன்வென்ஷன்களில் இன்னும் நிறைய காரியங்களை அவங்க மக்களுக்கு எடுத்து காட்டணும். God bless you.